யூடியூப் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கடகராசிக்கான ஆகஸ்ட் மாத ராசி பலன் பற்றி பார்க்க போகிறோம். கடகராசிக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுயஸ்தானமான ஒன்றாம் வீட்டில் சுக்கிரன் மற்றும் புதன் அமர்ந்திருக்கு. முதலாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணப்புழக்கத்தை கண்டிப்பான முறையில் ஏற்படுத்தி கொடுக்கும். இதுக்கு முன்னாடி இருந்த மாதிரி இல்லாமல், அதாவது மாத கடைசியில் பணம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை மாதிரி உங்களுக்கு இனிமே இருக்காது. எப்பயுமே பணம் இருக்குது, கையிருப்புகள் வந்து செலவழியாமல் இருக்குது அப்படின்ற மாதிரி சூழ்நிலைகள் கண்டிப்பாக இருக்கும். என்ன காரணம் பணப்புழக்கம் எல்லாருக்குமே இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா ஒரே ரீசன் தான். சுக்கிரனுக்கு சனியோட தொடர்பும் ராகுவுடைய தொடர்பும் கிடைக்குது. சனி 7லையும் அதுக்கப்புறம் வந்து 9ல் வந்து நமக்கு ராகுவுடைய அமர்வும் இருக்குது. சுக்கிரன்லேருந்து பார்க்கும்போது இந்த இரண்டு கிரகங்களோட பார்வை கிடைக்கும்பொழுது பண ரீதியான முன்னேற்றங்கள் கண்டிப்பான முறையில் உண்டு. அதே மாதிரி புதன் அங்கே அமர்ந்திருக்க காரணத்தினால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமண யோகம், குழந்தை பிறப்புக்கான காத்திருப்பு அப்படின்னு இருக்குன்னா அதற்குண்டான நல்ல செய்தியும் காதில் விழும். உங்களுக்கு நல்ல விஷயங்கள் எல்லாமே அடுக்கடுக்காக வரத்துக்கு உண்டான காலகட்டமாக இருக்கும். இந்த சுக்கிரனும் புதனும் அமர்ந்திருக்க காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலையில் நல்ல மாற்றங்களை கண்டிப்பான முறையில் கொடுக்கும். அடுத்த இடத்துக்கு போகிறதுக்கு உண்டான முன்னேற்றம் அப்படின்னு இருக்கிறதுக்கு பரீட்சை மூலமாக நீங்கள் மாறணும்னு நினச்சிங்கன்னா அந்த தேர்வுகளில் கண்டிப்பான முறையில் வெற்றியும் கிடைக்கும். அடுத்து மூன்றாம் வீடு. மூன்றாம் வீடு சகோதர ஸ்தானம் மற்றும் தைரியஸ்தானம். இந்த இடத்துல கேதுவுடைய அமர்வு இருக்குது. கேது மூன்றாம் வீட்டில் அமர்ந்திருக்குன்னா தைரியத்துக்கு எந்த குறைச்சலுமே இல்லை. எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், என்னால் ஃபேஸ் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரியான ஒரு புது தைரியம் கண்டிப்பான முறையில் இருக்கும். சகோதர ஸ்தானம் அப்படின்னு பார்க்கும்பொழுது கூட பிறந்தவங்களுடைய அன்பு ஆதரவு எல்லாமே இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி பேசக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்படாது. என்ன ரீசன்னா கேதுன்னும் பொழுது தனிமையில் இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகளை தான் அது பலப்படுத்தி கொடுக்கும். ஆனால் அன்புன்றது எப்படிப்பட்டாலும் பார்த்தீங்கன்னா பேசினாலும் பேசலினாலும் அன்பு குறையாது. அதை மைண்டில் வச்சுக்கோங்க. கேது வந்து பார்த்தீங்கன்னா மறைக்கப்பட்டு வச்சிருக்குமே தவிர எதையுமே வந்து கட் பண்ணி விடாது. அந்த ஒரு விஷயத்தை மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்து எட்டாம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயுள் ஸ்தானம். இந்த இடத்துல சனியுடைய அமர்வு இருக்குது. சனி வந்து எட்டாம் வீட்டில் இருந்தது, இப்போ வக்கரகதி கிடைச்சதுனால ஏழாம் வீட்டில் உட்காந்து நமக்கு பலன்களை கொடுக்கும். ஸோ இப்போ இதனால் முன்னாடி இருந்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆரோக்கிய குறைபாடுகள் இருந்தது, அதுக்கான மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்ருக்கோம், எதுவும் பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை, இந்த மாதிரியான தாட் இருந்தவங்களுக்கு இப்போ எட்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி வந்து பார்த்திங்கன்னா வக்கரகதியில் 7ல் வந்து வேலை செய்யறதுனால நமக்கு அந்த கலத்திர ஸ்தானத்தில் உட்காந்து நமக்கு பலன்கள் கொடுக்குது. இப்போ என்ன பண்ணணும்னா ஆயுள் ஸ்தானத்தில் இருந்த சனி வந்து நமக்கு அந்த ஆயுள் குறைபாடு எதுவும் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொடுத்துரும். அதே சமயத்தில் கலத்திர ஸ்தானத்தில் உட்கார்ந்த இந்த கேப்பில் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயங்கள் நீங்கள் சட்டுப்புட்டுன்னு செஞ்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிங்கன்னா அதில் பலவிதமான தடைகள் வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. நம்ம ஒரு பிளான் பண்ணுவோம், அது ஒரு பிளானில் போய்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் இருக்கும். கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே சமயத்தில் நமக்கு வந்து கலத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய 7வது இடம் கூட்டு தொழிலுக்குண்டான ஒரு ஸ்தானமும் கூட. பார்ட்னர்ஷிப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக அமைஞ்சு உங்களுக்கு தொழில் ரீதியான முன்னேற்றங்கள் கண்டிப்பான முறையில் உண்டு. திருமணம் சார்ந்த விஷயங்களை மட்டும்தான் சின்ன சின்ன மெத்தனம் காணப்படும். தொழில் வந்து கூட்டு தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்ல முன்னேற்றம் அப்படின்றது நிச்சயமாக உண்டு.
ஒன்பதாம் வீடு ராகுவுடைய அமர்வு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பாக்கியஸ்தானம் மற்றும் பித்ருஸ்தானம். இந்த இடத்துல ராகுவுடைய அமர்வு அப்படின்னு பார்க்கும்பொழுது நமக்கு நடக்க வேண்டிய சில நல்ல விஷயங்கள், நம்ம வந்து ரொம்ப ஆரோக்கியமாக உடம்பை பார்த்துக்கிறது, லக்ஸுரியாக வாழணும்னு ஆசைப்பட்டோம்னா நிம்மதியாக இருக்கலாம். நல்லா தூங்கணும், ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் அதெல்லாம் கேட்கவே வேணாம், ரொம்ப நல்லாவே கிடைக்கும். ஆனால் மனசில் கொஞ்சம் வருத்தம் இருக்கும், வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் வந்து பிற்போக்காக போகுது, கம்மன் தூக்கம் மட்டும் வருது அப்படின்னு திட்டெல்லாம் வாங்கலாம். எப்படி இருந்தாலும் நம்மளை வந்து பார்த்திங்கன்னா மனதளவில் நிம்மதியாக வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ராகுடைய செயல்பாடுகள் தான். அதே மாதிரி அப்பாவுடைய தொழிலை நம்ம கையில் எடுத்து செய்யணும் அப்படின்னு பிளான் பண்ணோன்னா அதற்குண்டான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் கேட்காமலே அவங்க, அதாவது நம்ம குடும்ப தொழில் இருக்குது அப்படின்னா அது நமக்கு கைக்கு வரதுக்குண்டான காலகட்டமாக இருக்கும். அதே மாதிரி பாக பிரிவினைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நீங்கள் எதுவுமே கேட்க வேண்டாம், தன்னால் வசூலாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அப்படின்னு சொல்லலாம். கொடுத்த கடன்கள் வசூலாகும், பாக பிரிவினையில் உங்களுக்கு சேர வேண்டிய ஷேர்ஸ் எல்லாம் உங்களுக்கு தன்னால் வரத்துக்குண்டான சூழ்நிலையும் உருவாகும். அடுத்து 11ஆம் வீடு. 11ஆம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாபஸ்தானம். இங்கே வந்து குரு மற்றும் செவ்வாய் அமர்ந்திருக்கு. லாபங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆல்ரெடி 9ல் இருக்கக்கூடிய ராகுவும் 11ல் இருக்கக்கூடிய குரு செவ்வாய் இதெல்லாம் சேர்ந்து நமக்கு வாகன பிராப்தம் கொடுக்கும். அதே சமயத்தில் பணம் சேர்த்து வைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படுத்தும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் வரத்துக்குண்டான பிளான், திட்டம் தீட்டுறதுக்கான ஒரு சூழ்நிலை உருவாகும். சேமிப்புகள் வந்து செய்யறதுக்குண்டான ஒரு நல்ல விஷயமும் நடக்கும். செவ்வாய் இருக்கிறதுனால வாகனங்களில் மாற்றங்கள் செய்ய முடியும். வெளியூர் பயணங்கள் லாபகரமாக அமையும். அடுத்து 12ஆம் வீடு. 12ஆம் வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விரயஸ்தானம். இந்த இடத்துல சூரியனுடைய அமர்வு இருக்குது. சூரியன் அங்கே அமர்ந்திருக்கு அப்படின்னும் பொழுது நம்மளுடைய கோவத்தை நம்ம கட்டுப்பாடாக வச்சுக்க வேண்டிய சூழ்நிலையில் இருப்போம். சில சமயத்தில் நம்ம கோவம் வந்து கத்திடலாம் திட்டிடலாம் நினச்சாலும் அதெல்லாம் நம்மளால் பண்ண முடியாது. சூழ்நிலை காரணமாக கை கட்டி போட்ட மாதிரி இருப்போம். ஏன்னா 12ல் சூரியன் இருக்குன்னா மேலதிகாரிகளுடைய ஏச்சலுக்கும் பேச்சலுக்கும் ஆளாகிறதுக்கு உண்டான சூழ்நிலையாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், நீங்கள் கோபத்தை குறைச்சிக்கோங்க, பேச்சு ரொம்ப கம்மியாக பேசுங்க. என்ன காரணமாக இருந்தாலும் வாக்குவாதம்னு வர மாதிரி இருந்தால் அந்த இடத்துலேருந்து நழுவி போயிருங்க. வாக்குவாதம் வர்ற பட்சத்தில் உங்களுக்கு தேவையில்லாத சிக்கல் வரத்துக்குண்டான சூழ்நிலையே ஆயிரும். ஆகஸ்ட் மாதத்துக்கான வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காமாட்சி வழிபாடு. காமாட்சி வழிபாடு தொடர்ந்து பண்ணுற பட்சத்தில் உங்களுக்கு வரக்கூடிய சிக்கல்கள் எல்லாத்தையும் சரி பண்ணி மனசு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கோபத்துக்கு ஆளாகுது அப்படின்னாலும் காமாட்சியோட அருளால் ரொம்ப கூலாக மனசு இருக்கும். ஸோ இந்த வழிபாடு இந்த மாதம் ஃபுல்லாக பண்ணுங்கள். எந்த பிரச்சனையும் உங்ககிட்ட வராமல் உங்களை பாதுகாப்பாக வச்சுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.